Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1/7/2024 உடைய வின்வின் கம்பெனி ட்ரா தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமான நம்பர் 005 அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. இது டபுள்ஸாக இருந்துச்சு, சரிங்களா? இதை வச்சு பார்க்கும்போது பேசிக்காக நமக்கு மறுபடியும் டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் இருக்கலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது, டபுள்ஸ் வருது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் இன்றைக்கி நம்ம கொடுக்குறோம், சரிங்களா? அதுலேயும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே கன்ஃபார்ம் நம்பராக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நோக்கி நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு சூப்பரான வின்னிங் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதுலேயும் சி போர்டு குறிப்பாக நமக்கு இன்றைக்கி ஒரு சூப்பர் நம்பர் கிடச்சிருக்கு. அந்த நம்பர் உங்களுக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். நான் திரும்ப திரும்ப போட்டு பார்த்த வரைக்கும் எனக்கு ஒரே ஒரு நம்பர் தான் கிடச்சிது சி போர்டில். அந்த நம்பர் தான் கண்டிப்பாக நாளைக்கு வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கில் வந்துச்சு அப்படின்னு எடுங்க. அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டையும் கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னா ஓல்டு ரிசல்ட்டை பேஸை வச்சு கூட ஆடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 639, 210, 889, 497 இதுதான் நமக்கு இருக்குது. 497, 889, 210, 639 இதுதான் நமக்கு லாஸ்ட் வீக் அடிக்கப்பட்ட நம்பர். இதை வச்சு தான் நம்ம அடுத்த நம்பர் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக நமக்கு ஒரு அருமையான மெத்தேடு, அருமையான ஒரு வின்னிங் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது வருதுன்னு எடுங்க. அதே மாதிரி நமக்கு 005ன்னு கொடுத்தாங்க. 776ங்கிறது ட்ரையல் நம்பர், ரிசல்ட்டை ட்ரா நம்பராக இருக்குது. அதே மாதிரி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 27 0 27, போன வாரம் 639, சரிங்களா? இதெல்லாம் பேசிக்காக வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் இந்த ட்ரா இருக்குது. ஏன்னா வின்வின் கம்பெனி, ஏன் வின்வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லணும்னா வின்வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு நல்லாவே ஸ்டடி பண்ணிக்கிறோம். அதை பேஸை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு இன்றைக்கி ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் வின்வின் கம்பெனியில் கிடைக்கணும். ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? இதில் வந்து நமக்கு ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து மொத்தத்தில் ஆல் போர்டு 2 5 3 1ன்னு கொடுத்துருக்கோம். இதில் வந்து நம்ம தனியாக பிரித்து கொடுக்க போகிறோம். ஏ போர்டு தனியாக கொடுக்க போகிறோம், B board sorry C board தனியாக கொடுக்க போகிறோம், பி போர்டு தனியாக கொடுக்க போகிறோம். ரெண்டு நம்பரும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி நம்பர் இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறதையும் பார்த்தரலாம், சரிங்களா? கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுது, எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குன்னு கொடுத்துடலாம். அதே மாதிரி பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் எந்த அளவுக்கு இன்றைக்கி வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது. அதே மாதிரி பி போர்டில் ஒரு கன்ஃபார்ம் நம்பர்னு சொன்னாலே அது என்ன நம்பர் அப்படிங்கிறது நம்ம வீடியோட கடைசியில் சொல்லிடுறோம். அதே மாதிரி சி போர்டில் ஒரு கன்ஃபார்ம் நம்பர் இருக்குன்னு சொன்னாலே அதையும் நம்ம தெளிவாக சொல்லிடுறோம், சரிங்களா? உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதோ அதை வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி A board, B board, C board pending நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 11 நாளாக இருக்குது, பி போர்டில் 13 நாளாக இருக்குது, சி போர்டில் 3 நாளாக இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 0, சி போர்டில் வந்து உங்களுக்கு 17 நாளாக இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6, சி போர்டில் 35 நாளாக இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 1, சி போர்டில் 3. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 16, பி போர்டில் 8, சி போர்டில் உங்களுக்கு 4. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 14, சி போர்டில் 2. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 10, பி போர்டில் 2, சி போர்டில் 0. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 4, சி போர்டில் 24 நாளாக இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் உங்களுக்கு 5, சி போர்டில் 6, சரிங்களா? அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 0, பி போர்டில் 23, சி போர்டில் உங்களுக்கு 1. இதுதான் இருக்குது பேசிக்காக. இதில் நமக்கு ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுத்துருக்கோம். இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த டேவனை மேட்ச் ஆகணும், வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்கோம்.
அது என்ன நம்பருங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். உங்கள் கொஞ்சம் கணக்கு வரைக்கும் கொஞ்சம் நம்ம என்ன சொல்கிறோம்னா, இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 027. சரிங்களா? இப்போ நமக்கு இதில் என்ன கணக்கு கணக்குனா, இந்த ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் ரெண்டு நம்பர் வந்தால் இந்த 2 7க்கான அதிகபட்சமான வரக்கூடிய நம்பர் என்னவோ அதை நம்ம எடுத்தாலே போதும், ஓரளவுக்கு வின்னிங் எடுத்துடலாம். சரிங்களா? அப்படி தான் சொல்லுவோம். ஆனால் இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 1ஆம் தேதி இல்லையா, 7வது மாதம் 1ஆம் தேதி டோட்டலாகவே நம்பர் மாறி இருக்குது தெரியுதுங்களா? 2 5 3 1 இது மாதிரி எப்பயுமே நம்ம கொடுத்துருக்க மாட்டோம். இந்த மாதம் பூராமே, அதாவது பார்த்திங்கன்னா நமக்கு 6வது மாதத்தில் பூரா நமக்கு இந்த மாதிரி நம்பர்கள் எப்பயுமே அமைஞ்சிருக்காது. ஆனால் இன்றைக்கி டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு. காரணம் என்னென்னு தெரியுங்களா? ஏன்னா 5வது மாதம் டோட்டலாக வேறு நம்பரே மாறுது. ஏன்னா உங்களுக்கு ட்ரையல் நம்பரே காமிச்சிருச்சு, 007ன்னு காமிச்சிருச்சு. சரிங்களா? இப்போ இந்த 007ங்கும் போது நமக்கு காமிச்சிருச்சு. அதே மாதிரி இங்கே ரிசல்ட் லாஸ்ட்டில் வந்து 027ன்னு வந்துருச்சு. அப்போ நம்ம இதை வச்சு பார்க்கும்போது நமக்கு டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதம் நமக்கு மாறுது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக மாறுதுன்னா நமக்கு இங்கே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக 2 5 3 1ன்னு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்கோமா நம்பரு. இது எதனால் அப்படிங்கிறது நம்ம வீடியோ போகிற போக்கில் சொல்கிறோம். அதே மாதிரி பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்தவரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 5ஆம் நம்பருக்கு 0க்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 3ஆம் நம்பருக்கு 8 நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 1ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது, மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி இந்த பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 253, 310, 675, 251, 876, 087, அதே மாதிரி 532, 701, 532, 0 708, 086, 835. சரிங்களா? இது நமக்கு கொஞ்சம் பேசிக் நம்பராக இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது, மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. அதே மாதிரி இப்போ நம்ம வந்து ஒரு சில கணக்குகள் கொடுக்குறோம், அந்த கணக்கு உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதே பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 027. சரிங்களா? இது வருது. இப்போ நமக்கு என்ன வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி 2ஆம் நம்பர் வருது. 2க்கு 1 அப்படின்னு செட் ஆகுமானா கண்டிப்பாக செட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இது எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து 7க்கு 1 அப்படிங்கிற நம்பர் நம்ம கொடுக்குறோம் இல்லையா? 7க்கு 1ன்னு கொடுக்குறோம், அது மாதிரி வருது இல்லையா? அந்த மாதிரி 7க்கு 1ன்னு வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு என்ன வரும்? 2க்கு 1ங்கிற நம்பர் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் இல்லையா? அந்த மாதிரி தான் ஒரு சில நம்பர் ஒரு சில டைமில் நமக்கு இந்த மாதிரி ரொம்ப நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும். அதில் மாற்றம் இல்லை. இந்த மாதிரி 7க்கு 1 அப்படின்னு வருதுன்னா அதே மாதிரி 7க்கு 2ங்கிறது நம்ம ஸ்ட்ராங்காக நம்பலாம் இல்லையா? அந்த மாதிரி தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வர நம்பரை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அந்த மாதிரி தான் இன்றைக்கி கணக்கும் வருது. சரிங்க? அந்த மாதிரி ஏன்னா இந்த மாதம் வந்து உங்களுக்கு டோட்டலாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் எனக்கு காட்டுது. அந்த மாதிரி மாறிடுச்சு அப்படின்னா டோட்டலாக மாறுது. ஏன்னா போன மாதம் வந்து வேறு மாதிரி ஆடினாங்க. போன மாதம் வந்து நமக்கு என்ன ஆடினாங்கன்னா 7க்கு 6ன்னு ஆடினாங்க, 7க்கு 8ன்னு ஆடினாங்க. சரிங்களா? இல்லையா? 1க்கு தான் உங்களுக்கு 7 நம்பர் அடிக்காங்க, வேறு ஒன்றும் இல்லை. 1க்கு 8, 1க்கு தான் 7 நம்பர் அடிக்காங்க, 7க்கு 1ன்னு ஆடலை. அப்போ 7க்கு 1ன்னு ஆடலை அப்படின்னா நம்ம 7க்கு 1ங்கிறத நம்ம இன்றைக்கி எதிர்பார்க்கலாம். 7க்கு 1ன்னா 2க்கு 1, 2க்கு 1ன்னா 7க்கு 1, அந்த மாதிரி தான் வர வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ராவை நம்ம கொண்டு வரோம். சரிங்க? அதே மாதிரி 0 வருது இல்லைங்களா? இப்போ நம்ம 0 வருது அப்படின்னா 0க்கு மேக்ஸிமம் செட் ஆகக்கூடிய நம்பர்கள் என்னென்னு பார்த்தாலும் நமக்கு தெரிஞ்சிடும். அதுலேயும் குறிப்பாக இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் 0க்கு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்ன வருதுன்னா 3ஆம் நம்பர் வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏங்க 0க்கு 3 வருதுன்னா 0க்கு 8ங்கிற நம்பர் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி 5க்கு 8 அப்படின்னு நம்பர் கொண்டு வந்திருக்கோம். 5க்கு 8ங்கிறது நமக்கு 0க்கு 8 தான் கணக்கு. சரிங்களா? அப்போ 5க்கு 8க்கு 5க்கு 8 0க்கு 8 அப்படின்னா அதே மாதிரி தான் 0க்கு 3 0க்கு 3ங்கிறது ரொம்ப 3க்கு 0ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் இல்லையா? அப்போ அந்த நம்பரில் நம்ம கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு ஒரு சில நம்பர்கள் கிடச்சிருக்கு. அந்த நம்பர் தான் நம்ம இங்கே ஏபிபிசிஎஸ்சியை கொண்டு வந்திருக்கோம். ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 25 53 31, அதே மாதிரி 10 76 15 25 56 07 87 53 32 0 70 01 32 87 06 08, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 83 35. சரிங்களா? இந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் இது மாதிரி மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தான் வருதா அப்படின்னு கேட்டால் இல்லை, நமக்கு வேறு மாதிரி கணக்கு வருது. அப்படி வந்தால் என்ன நம்ம நம்பர்கள் வரக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு வந்து ஒரு சில நம்பர்கள் டவுட்டில் வந்து நமக்கு வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக தான் கொடுக்குறோம். இதுதான் கன்ஃபார்மாக வரப்போகுது அப்படின்னு நம்ம சொல்லலை. இந்த மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. A board and B board and C board இது மாதிரி வரக்கு. இதில் எனக்கு கொஞ்சம் பேசிக்காக தெரிஞ்ச நம்பர், பேசிக்காக இன்றைக்கி நமக்கு என்ன நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னா பி போர்டு எனக்கு ஒரு 1ஆம் நம்பர் வருது அப்படிங்கிறது எனக்கு கணக்காக வருது. ஏங்க 1ஆம் நம்பர் வருது அப்படின்னா 1ஆம் நம்பர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 13 நாள் ஆச்சுங்க. சரிங்களா? ஏன்னா இந்த மாதத்தில் வந்து நமக்கு 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எங்கேயாச்சும் வந்திருக்கான்னு பார்த்தா 1, அதே மாதிரி 2, ரெண்டே டைம் தான் நமக்கு வந்திருக்கு. அதே அதுக்கு தகுந்த மாதிரி 2 டைம் தான் வந்திருக்கு. அதுக்கப்புறம் 1ஆம் நம்பர் வரவே இல்லை, தலையே காட்டல. சரிங்களா? இப்போ இந்த 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் நமக்கு இந்த இடத்துல இருக்கும். சரிங்களா? அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி வந்து நமக்கு இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 2 நம்பர் அசப்ஷன் முன்னே வைக்கிறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா ஒன்று 2ஆம் நம்பர், இன்னொன்று 3ஆம் நம்பர். இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பேசிக்காக 1 2 3ங்கிற நம்பருக்குள்ளே மேட்ச் ஆகலாங்கிறது என்னுடைய கணக்காக இருக்குது. இது மாதிரி ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறது பார்த்துங்க. இந்த 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அந்த பக்கம் இந்த பக்கம் மாறி வர வாய்ப்பு இருக்குது. எனக்கு சி போர்டில் தான் 2ஆம் நம்பர் கிடைக்கிது. உங்களுக்கு ஏதாவது கிடைக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். 2ஆம் நம்பர் எனக்கு சி போர்டில் 7க்கு 2ங்கிற மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 7க்கு 1, அதே மாதிரி 2க்கு 1ங்கிறது நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். புரியுதுங்களா? ஏன் 2ஆம் நம்பர் கொடுக்குறோன்னா 17 நாளாக இருக்குது. சரிங்களா? இப்போ இந்த 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கணக்கில் வருதுன்னா 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து 13 நாள் 7 நாள் தான் ஆச்சு. ஆனால் அதே சமயம் வந்து சம் டைம் வந்து நமக்கு 3ஆம் நம்பர் வந்து இங்கே கிடைக்கிது. எதனால் அப்படின்னா 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 35 நாளாக நமக்கு வந்து வராமலே நிற்கிது. பட் எனக்கு அதை கணக்கு பண்ணி பார்க்கும்போது 312 இல்லைன்னா 213ங்கிற மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. இதில் ஏதாவது இப்படி வருதா அப்படிங்கிறதே பாருங்கள் உங்களுக்கு. சரிங்க, இந்த மாதிரி வந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். சும்மா ஒரு அப்ராக்சிமேட்டாக தான் கொடுக்குறேன். ஆனால் இருந்தாலும் நம்ம கணக்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுக்குறாங்க, 2 5 3 1ங்கிற நம்பரை கொடுக்குறோம் ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஏங்க இந்த 5ஆம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா 5ஆம் நம்பர் வந்து நமக்கு 0 0 5 அப்படிங்கிற நம்பரில் கணக்கில் மேட்ச் ஆகுது. அதை கணக்கு பண்ணி தான் இந்த மாதிரி வருதுன்னு பார்க்குறோம். உங்கள் கையில் ஒப்படைக்கிறேன். இந்த 5 2 3ங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும் அப்படின்னு காமிக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது, நீங்கள் ஏற்கனவே 2 நம்பர் ஒரு நம்பர் எடுத்து வச்சுருக்கீங்கன்னா எடுத்துக்கோங்க. ஏன் 2ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு அது பெண்டிங் நம்பர், ஏன் 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு அதுவும் பெண்டிங் நம்பர், ஏன் 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புன்னு அதுவும் பெண்டிங் நம்பர். சரிங்களா? இதில் 5ஆம் நம்பர் ஏன் பெண்டிங் நம்பர்னு அதுவும் பெண்டிங் நம்பர். சரிங்களா? இதெல்லாம் நம்ம கொடுத்து தான் கொண்டு வந்திருக்கோம். கொஞ்சம் பெண்டிங் நம்பர், ஏன்னா எல்லா நம்பருமே பெண்டிங் நம்பர் தான் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. 3ஆம் நம்பர்லேருந்து 1ஆம் நம்பர்லேருந்து ஆரம்பித்து 9ஆம் நம்பர் வரைக்கும் எல்லாமே பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. ஏன்னா 9ஆம் நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர் மட்டும் தான் பெண்டிங் நம்பர் இல்லை, மற்றது எல்லாமே பெண்டிங் நம்பர் தான். 7ஆம் நம்பர் 10 நாளாக பெண்டிங் இருக்குது, 4ஆம் நம்பர் 12 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அஞ்சாம் நம்பர் 16 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. மூணாம் நம்பர் வந்து 35 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ரெண்டாம் நம்பர் 17 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஒன்றாம் நம்பர் வந்து 13 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. 11 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. 0 வரைக்கும் 23 நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது எல்லா நம்பரும். ஏங்க எல்லா நம்பரும் பெண்டிங் நம்பராக கொடுக்குறீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா நம்பருமே பெண்டிங் நம்பராக இருக்கிறதுனால தான் நம்ம எதிர்பார்க்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு அருமையான மெத்தேடு, அருமையான வின்னிங் கொண்டு வரதுக்கு தான் முயற்சி பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள்.